வணக்கம். நாளையோட புத்தக திருவிழா முடியுது. இது வரைக்கும் புத்தக திருவிழாவுக்கு போகாதவங்க இன்னைக்கு போய் பாருங்க. நீங்க நிறைய புத்தகங்களை போய் பார்க்கும்போது தான் நம்ம அறியாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். நான் வாங்கின சில புத்தகங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இந்த புத்தகங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது நீங்க வாங்கணும்னு நினைச்ச புத்தகங்களோ இல்லைன்னா இதுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்களோ உங்களுக்கு ஞாபகம் வரலாம். அந்த புத்தகங்கள்லாம் என்னன்னா, பிரேமாவின் புத்தகங்கள் அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுப்பு, அடுத்து ஈரடி போர் அப்படிங்கிற இந்த திருக்குறளை பற்றிய ஒரு நூல், அப்புறம் நீர்பரணி அப்படிங்கிற ஒரு நாவல், காதல் அசுரன் ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிற ஒரு நாவல், அப்புறம் 96 வெண்பா அப்படிங்கிற ஒரு வெண்பா நூல், அப்புறம் தண்ணீர் என்றொரு அமுதம் அப்படின்னு ஒரு அறிவியல் நூல், அப்புறம் சித்தர்கள் வாழ்க்கை அப்படின்னு அந்த சித்தர்களை பற்றிய ஒரு நூல், அப்புறம் பட்டணத்தில் பூதம் அப்படிங்கிற ஒரு நாடக நூல், அப்புறம் புதுமை பித்தனின் கட்டுரைகள் அப்படிங்கிற ஒரு கட்டுரை நூல், அப்புறம் பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிற ஒரு நூல், அப்புறம் ஒரு துளி அறம் அப்படிங்கிற ஒரு கவிதை நூல். இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நம்ம வாங்கி வாசிக்கும் போது தான் நம்மளை இன்னும் யோசிக்க ஆரம்பிப்போம். இன்னும் என்னோட புத்தக தேடல் முடியலை, இன்னும் சில புத்தகங்களை நான் வாங்கணும் அப்படின்னு வச்சிருக்கேன். இந்த மாதிரி புத்தகங்களை நீங்களும் வாங்க, புத்தக திருவிழாக்கு வாங்க. நன்றி.